Hi friends, welcome to Marutha aari designers. இன்றைக்கி கிளாஸில் நம்ம வந்து எண்ணாட் எப்படி போடலான்னு பார்க்கலாம். 3 டைப்ஸ் ஆஃப் எண்ணாட் நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னோடய chainstich video பார்க்காதவங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் chainstich வீடியோட லிங்க் ஆட் பண்ணியிருக்கேன், போய் பாருங்கள். எப்பவும் போல் ஒரு லாங் chainstich போட்டுகிட்டே வாங்க. எண்ணாட் போடும்போது போடுற chainstich first stitch வந்து கொஞ்சம் லாங்காக போட்டுக்கோங்க. செகண்ட் ஸ்டிச் வந்து குட்டி செயினாக போட்டுக்கோங்க. லாங் ஸ்டிச்சுக்கு பக்கத்துலேயே குட்டி செயினை வந்து ஒரு ரொட்டேட் பண்ணிவிட்டு லாங் ஸ்டிச் போட்டோம் இல்லையா, அதை வந்து நீடிலோட ஹெட்டில் பிடிச்சிட்டு குட்டியாக போட்ட செயினோட த்ரெட்டை கீழே உங்கள் ஃபிங்கர் வச்சு தள்ளுங்க. கீழே உள்ள நூலை நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் வச்சு இழுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அங்கே எந்த பிசுறும் இல்லாமல் ஃபுல்லாக நீட்டாக ஒரு chainstich விழுந்துடும். இந்த மாதிரி போடும்போது உங்கள் ஒர்க் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். டைப் 2க்கு எப்படி போட போகிறோம் அப்படின்னா, டைப் 1க்கு மாதிரி நம்ம குட்டி செயின் போட மாட்டோம். குட்டி செயின் போடாமலே எப்படி போடலான்னு நம்ம பார்க்கலாம். எப்பயும் போல் chainstich போட்டுகிட்டே வாங்க. எங்கே எண்ணாட் போடணுமோ அங்கே போடுற ஸ்டிச்சை வந்து லாங்காக இழுத்துக்கோங்க. நீடில் அந்த லூப்புக்குள்ளே ஆப்போசிட்டில் விடுங்க. விட்டுட்டு நீடிலோட ஹெட்டில் முன்னாடி போட்ட செயினை நல்லா பிடிச்சிக்கோங்க. இந்த த்ரெட்டை உங்கள் ஃபிங்கர் வச்சு கீழே நீடிலுக்கு கீழே தள்ளி விட்ருங்க. கீழே இருக்க த்ரெட்டை லெஃப்ட் ஹேண்டில் இழுத்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எண்ணாட் கிளியராக விழுந்துடும். இப்போ நான் போட்டிருக்க நாட்டில் பாருங்கள், எந்த பிசுறும் இல்லாமல் உங்களுக்கு நீட்டாக இருக்குது.
டைப் 3 எண்ணாட் பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு ஹேண்டு யூஸ் பண்ணி போடுவோம். எண்ணாட் போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு லாங் ஸ்டிச் போட்டுக்கோங்க. லாங் ஸ்டிச் பக்கத்துலேயே ஒரு குட்டி செயின் போட்டுக்கோங்க. அந்த குட்டி செயினை வெளியே எடுத்துகிட்டு எப்பயும் போல் ஒரு ரொட்டேட் பண்ணி லெஃப்ட் ஹேண்டில் பிடிச்சிக்கோங்க. அதுக்கு முன்னாடி போட்ட ஸ்டிச்சை உங்கள் நீடிலோட ஹெட்டில் பிடிச்சிட்டு கீழே உங்கள் த்ரெட்டை பிடிச்சி இழுத்தீங்க அப்படின்னா எண்ணாட் விழுந்துடும். அதுக்கப்புறம் நீடில் எடுத்துட்டு இன்னும் கொஞ்சம் நீங்கள் இழுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பிசுறும் இல்லாமல் எண்ணாட் ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிடும். Thank you for choosing Marutha aari designers.